கொழும்பு தமிழன் தானே, உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்பீர்கள். விலைவாசி ஏற்றத்தால் சாப்பிடவே வழியில்லாமல் நிற்கின்றோம். இதற்கெல்லாம் யாரு காரணம் என்று இலகுவாக சிந்தித்தால் தெரிகிறது. ஒழுங்காக பொருளாதார கொள்கைகளை நாட்டுக்குள் கொண்டு வராத அரசியல்வாதிகள் உரத்தடையை விதிக்கின்றார்கள், அவர்கள் இஷ்டத்துக்கு கொள்கை கொள்கைகளை மாற்றுகிறார்கள். யாரை கேட்டதெல்லாம் செய்கிறார்கள் என்று எனக்கு என்றால் தெரியவில்லை. அப்பொழுதுதான் எனக்கு ஒரு பதில் கிடைத்தது. அரசியல்வாதிக்கு இருக்கும் அளவு கடந்த அதிகாரம் தான் அவர்களை இதை செய்ய வைக்கின்றது. முதலாவதாக பாருங்கள், இன்று அழகாக இவர்களுடைய கோணத்திற்கு வரும். மக்களின் அன்றாட இடர்களும் அதனுடன் நெருக்கமாக இருக்கும் அரசு ஊழியர்களும் என்றார்கள். மதிப்புமிக்கவர்களே, நெருக்கமாக இருந்து ஐநூறு ரூபாய் கொள்ளையடிக்கும் அரச ஊழியர்களை நீங்கள் பார்க்கின்றீர்கள். அந்த ஒட்டுமொத்த ஐநூறு ரூபாயிலும் ஐம்பது சதவீதம் கமிஷன் வாங்கும் அரசியல்வாதிகளை நான் பார்க்கின்றேன். இதில் யார் பெரிய குற்றவாளி என்று நீங்கள் சொல்லுங்கள். இதுதான் இன்றைய வாதம். தலைப்பு அழகாக கூறிவிட்டது, இரண்டு பேருமே திருடன்கள் தான். இந்த இரண்டு திருடன்களில் யார் தெளிவான திருடன் என்பதுதான் இன்றைய வாதம். இலகுவாக புரிந்துவிட்டது. யார் அதிகமாக கொள்ளையடிக்கிறது? அரசியல்வாதிகள். அடுத்ததாக வருவோம். அழகாக கூறினார் பாருங்கள், அரசியல்வாதிகளுக்கு ஐந்து வருடம், அதிகாரிகளுக்கு ஐம்பது வருடம் என்று. எனக்கு ஒரு விடயம் புரியவில்லை. இலங்கை நாட்டிலே நடந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் மூன்றையும் எடுத்து பார்த்தோமேயானால், முதல் வருடம் ஒருவர் வந்தார், அவரை அடுத்து விரட்டினீர்கள், ஐந்து வருட இடைவெளி. அடுத்த வருடம் அவரது குடும்பத்திலிருந்து இன்னொருவர் வந்தார், அவரை அடுத்து விரட்டினீர்கள், இன்னொருவர் வந்தார். இதில் என்னையா மாற்றம் வந்தது உங்களுக்கு? அதே குட்டையில் குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகள் மாற்றம் என்று கதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு வரும் அரசியல்வாதிகளும் அழுத்தம் தெரிவிக்கிறார்கள். எந்த அளவுக்கு? கொலை செய்யும் அளவுக்கு அழுத்தம் தெரிவிக்கின்றார்கள். லசந்த விக்ரமதுங்க போன்ற ஊடகவியலாளர்களுக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் இருக்கும் மண் இது. அவ்வாறு இருக்க நீ சரி, இங்க ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரச ஊழியர்கள் சரியை செய்தால் தட்டி கொடுக்க மாட்டார்கள், அவர்களை குழி தோண்டி புதைப்பார்கள் அரசியல்வாதிகள். அதுவே அவர்களோடு சேர்ந்து கொள்ளையடித்தால் அவர்களை கூட வைத்துக் கொள்வார்கள். இதுதான் இன்றிருக்கும் அரசு ஊழியர்களுக்கான நிலை. அடுத்ததாக இன்று கிராம சேவையாளர்கள், பொது சேவை உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள் இவர்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள். சரி, இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கும் அமைச்சர்களுக்குரிய அமைச்சர்கள் என்ன பூ பறித்துக் கொண்டா இருக்கின்றார்கள் இவ்வளவு நாளாக? எனக்கு புரியவில்லை. உனக்கு பாதி ஒடுக்க தெரிகிறது, பட்ஜெட் மீட்டிங் போட தெரிகிறது, உனக்கு கீழே இருக்கும் அதிகாரிகளை கண்காணிக்க தெரியாதா? பிறகு எதற்கை அரசியல்வாதி என்று அவன் இருக்கின்றான்? அதையெல்லாம் இவர்கள் யோசிக்கவே இல்லை. அடுத்ததாக பாருங்கள், இந்த பொறுப்பு கூற வேண்டும் என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அங்க அங்கதான் ஒரு விடயத்தை கூறினார்கள் பாருங்கள். அதாவது ஜனாதிபதி கேட்டாராம் உங்களுக்கு எவ்வளவு நிதி வேண்டும் என்று, எங்களுக்கு தெரியவில்லை என்று கூறிய அரசு ஊழியர்களை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு வருட காலமாக வடமாகாணத்துக்கு அனுப்பி வைத்த நிதியை கணக்கில் கூட பார்க்காமல் திரும்பி அனுப்பி வைத்த முதலமைச்சரை வைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் இதை பற்றி பேசலாமா? யாரை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தீர்கள்? யாரின் மேல் நம்பிக்கை வைத்து அனுப்பினீர்கள்? நம்பிக்கை துரோகி தான் ஐயா பெரிய திருடன். அப்போ உங்கள் முதலமைச்சர் தான் பெரிய திருடன், அவர் ஒரு அரசியல்வாதி. அடுத்ததாக பாருங்கள், இன்று சம்பள உயர்வு பற்றி கதைத்திருந்தார்கள். ஆக இவரே ஒரு விடயத்தை ஒத்துக்கொண்டார் பாருங்கள். ஆசிரியர்கள் போன்ற அரச ஊழியர்களை அன்றாட இடர்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அரச ஊழியர்களுக்கும் அன்றாட இடர்களை கொடுத்து, உங்களை என்னை போன்ற அப்பாவி மக்களுக்கும் அன்றாட இடர்களை கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவன் யார்? அரசியல்வாதிகள். இதுதான் இன்றைய வாதம்.
அடுத்தது மலையகலை மக்கள் மலையக மக்கள் பற்றி கேட்டிருந்தோம். என்ன கேட்டோம்? இவ்வளவு காலம் ஏன் பிரச்சனையை தீர்க்கவில்லை என்று கேட்டோம். அழகா கேட்கிறோம், நீங்கள் ஏன் இன்னும் தேயிலை பிடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று. அழகா நன்றா இருக்கிறது இது. இவ்வளவு காலமாக தேயிலையை பறித்து நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இவர்களை வைத்துக் கொண்டு இவர்களை பாவித்த பிறகு தூக்கி எறிவதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் என்னுடைய கேள்வி. அடுத்தது இன்று என்னவென்றால் நாங்கள் மூன்று கேள்விகளை கேட்டிருந்தோம். அதாவது முதலாவதாக, இனப்படுகொலைக்கு காரணம் அரசியல்வாதிகள் தான் என்பது இந்த ஊரறிந்த உண்மை. புதிதாக பிறந்த குழந்தைக்கு கூட தெரிஞ்சிருக்கும், கேட்டு பாருங்கள் வேணுமென்றால். ஆனால் இதற்கு அரசு இனப்படுகொலையால் நீங்கள் இன்னும் அன்றாட இடர்களை எதிர்நோக்கி கொண்டுதான் இருக்கின்றீர்கள். இந்த அன்றாட இடர்களுக்கு ஊழியர்கள் எவ்வாறு பொறுப்பு கூற முடியும் என்று கேட்டோம், பதில் இல்லை. இரண்டாவதாக, மேய்ச்சல் தரை பிரச்சனைக்கு காரணம் அது ஒரு உரிமை சார் பிரச்சனை. இதை வைத்து அரசியல் செய்பவர்கள் அரசியல்வாதிகள், அவர்களுக்கு நாட்டில் சமத்துவம் நிலவக்கூடாது என்று கேட்டிருந்தோம். இதனை கூறியவர் முன்னாள் துணைவேந்தர் ஜெயசிங்கம் என்று கூறினோம். அதற்கு உங்களுடைய கருத்து என்று கேட்டோம், அதற்கும் பதில் இல்லை. சரி, இரண்டு கேள்விக்கு பதில் இல்லை. இப்போது கேட்க போகிற கேள்விக்கும் பதில் இல்லை. அதையும் கேட்டுவிட்டு சென்று விடுகிறேன். ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் எனும் நிறுவனத்திலிருந்து துணை ஆசிய ஆலோசகர் கூறுகிறார் பாருங்கள், மீனாட்சி கங்குலி என்பவர். அதாவது இந்த மீ மேய்ச்சல் தரை பிரச்சனை இருக்கிறது தானே, இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனையிலே அரசியல்வாதிகள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறிவிட்டு அவர் கூறுகிறார், உள்நாட்டிலே பாதுகாப்பு பொறிமுறைகளை வைத்திருக்கிறார்களே இவர்கள், இவர்கள் எதற்கதை வைத்திருக்கிறார்கள் தெரியுமா என்று கேட்டு கூறுகிறார் பாருங்கள், அப்பாவி மக்களை பயமுறுத்துவதற்கும் சிறுபான்மை இனத்தின் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்காக மாத்திரம்தான் வைத்திருக்கிறார்கள் என்று ஹியூமன் ரைட்ஸ் வாட்சின் துணை ஆசிய ஆலோசகர் கூறிவிட்டார். அவருடைய வாதத்தை எடுத்து பார்க்க போகின்றீர்களா, இவர்களுடைய வாதத்தை எடுத்து பார்க்க போகின்றீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். ஆக எங்களுடைய அரசியல்வாதிகளை பற்றி ஒரு சிறிய மீட்டலை எடுத்து வந்தோமே ஆனால், முதலாவதாக ஐநா சபையானது உங்கள் பிரச்சனையை தாருங்கள் என்று கேட்டதுக்கு இரண்டு கடிதம் அனுப்பியவர்கள் நாங்கள். சர்வதேச விசாரணை முடிந்துவிட்டது என்று பரவலாக அறிவித்த அரசியல்வாதி வைத்திருப்பவர்கள் நாங்கள். இறுதியாகத்தான் வந்தார் விநாயக் மகாதேவ் என்பதை போல சமூக வலைத்தளங்களில் புதிதாக ஒருவன் முளைத்திருக்கிறான் பாருங்கள், அழகாக கூறுகிறார் பாருங்கள். அதாவது நம்ம எம்பிக்கேலா சிங்கள இன்னைக்குவா என்று கேட்கிறார். அதாவது நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பதவியை எதற்கு பயன்படுத்துகிறீர்கள் என்றால் போலீசாரிடம் மாட்டாமல் தப்பித்துக் கொள்வதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் இன்றைய அரசியல்வாதிகளின் நிலைமை. இதைத்தான் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். ஆக முதலா இப்ப ஒரு விடயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனா அம்பை வாங்கி வந்தால் பிரச்சனை இல்லை, வம்பை எல்லாம் எங்களுக்கு வாங்கி கொண்டிருக்கிறார். ஆக செய்ய வழி இல்லை. ஒட்டுமொத்தமாக முடிவை சொல்லுவோமே ஆனால், முதலாம் வாதி தலைப்பில் என்று பேசவில்லை, இரண்டாம் வாதி போடியத்தில் என்று பேசவில்லை, இவர்கள் மூன்று பேரும் சம்பந்தமாக எதுவுமே பேசவில்லை. எங்களுடைய வாதம் தெளிவாக இருக்கிறது. ஈழமணி திருநாட்டில் தமிழ் மக்கள் இல்லை, எல்லா மக்களும் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு ஒட்டுமொத்தமான காரணம் அரசியல்வாதிகளும் அரசு ஊழியர்களும். இதில் பெரிதும் காரணம் அரசியல்வாதிகளே.